பிரான்சில் குடும்ப பதிவு புத்தகம் என்ற சட்டப்பூர்வ ஆவணம் காணாமல் போய்விட்டால் உடனடியாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது திருமணம், குழந்தையின் பிறப்பு, தத்தெடுப்பு, விவாகரத்து, இறப்பு உள்ளிட்ட குடும்ப சம்பவங்களை பதிவு செய்ய பயன்படுகிறது. ஆனால் பெற்றோர் பிரிந்த பின் இந்த ஆவணம் ஒரு வீடு முதல் இன்னொரு வீட்டிற்கு இடம்பெயர்வது, மேசையில் தவறவிடப்படுவது அல்லது திருடப்படுவது போன்ற சூழ்நிலைகள் வழக்கமாகும். குடும்ப பதிவு புத்தகம் பொதுவாக முதலாவது குழந்தையின் பிறப்பின் போது அல்லது திருமணத்தின் போது வெளியிடப்படுகிறது. இது அரசு நிர்வாகத்தில் பல்வேறு நடைமுறைகளுக்கு அவசியமாகிறது. அடையாள ஆவணங்களை பெறுதல், சமூக நலத்திட்டங்கள், பாடசாலை பதிவு உள்ளிட்டவைகளில் இது பயன்படுகிறது. இதில் பெற்றோர் அதிகாரம் மற்றும் திருமண சட்டம் போன்ற முக்கியமான சட்ட உரைகளும் இடம்பெறுகின்றன. திருமணம், குழந்தை பிறப்பு, விவாகரத்து போன்ற எந்தவொரு புதிய நிகழ்வின் பின்னரும் இந்த புத்தகத்தில் அவற்றை பதிவு செய்து புதுப்பிக்க வேண்டும். பெற்றோர் பிரிந்திருக்கும் சந்தர்ப்பங்களில் இரண்டாவது குடும்ப பதிவு புத்தகத்தை கோருவது அனுமதிக்கப்படுகிறது. இதற்காக இருவரும் தங்கள் வசிப்பிடம் அடிப்படையில் உள்ள நகராட்சி அலுவலகத்திற்கு சென்று அசல் பதிவு புத்தகத்துடன் அடையாள ஆவணங்களை வழங்க வேண்டும். அசல் குடும்ப பதிவு புத்தகம் இழந்து போயிருந்தால், திருடப்பட்டிருந்தால் அல்லது பெரிதும் சேதமடைந்திருந்தால் புதியது ஒன்றை பெறுவது சாத்தியமாகும். இதற்காக நகர சபை சென்று உங்கள் அடையாள ஆவணங்கள், முகவரி சான்று மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் பெயர், பிறந்த திகதி, இடம் போன்ற விவரங்களை வழங்க வேண்டும். இந்த தகவல்களின் அடிப்படையில் திருமணம் அல்லது குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ் வைத்திருக்கும் அலுவலகம் இரண்டாவது சிறு புத்தகம் போன்ற குறிப்பு உடன் புத்தகத்தை மீண்டும் உருவாக்கும். புதிய பதிவு புத்தகத்தை பெற்றோர்கள் தங்களது அடையாள ஆவணங்களுடன் நேரில் சென்று பெற வேண்டும். மேலும் இழப்பு அல்லது திருட்டு ஏற்பட்டிருந்தால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்து ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.